அழகான தமிழ் குடுவையில நிரப்பப்பட்டிருக்கிற பதினாறு தலைப்புகள்ல ஒரு தலைப்பை நீங்களே தேர்வு பண்ணி எடுத்துக்க போறீங்க. அந்த தலைப்புல உங்களுடைய கருத்துக்களை இந்த மன்றத்துல வழங்க போறீங்க. அழகான நம்முடைய செந்தமிழ் செல்லங்கள் தயாரா இருக்கிறாங்க. அற்புதமான இரண்டு நடுவர்கள் தயாரா இருக்கிறாங்க. ஆவலோடு தமிழ் கூறும் நல்லுலகமே என்ன தலைப்புல யார் பேச போறாங்க அப்படின்னு ஆவலோடு ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த அற்புதமான தருணத்தில் செந்தமிழ் செல்லத்தை இப்போ மேடைக்கு கூப்பிடலாம். நெகாசினி மற்றும் பரந்தாமன் வாங்க. வணக்கம் இரண்டு பேருக்கும்.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அழகான அன்றும் இன்றும் சுற்றுல நீங்க ரெண்டு பேரும் மேடையில் இருக்கிறீங்க. ஒருத்தர் அன்று அப்படின்னு பேசணும், ஒருத்தர் இன்று அப்படின்னு பேசணும். இதுல யாரு அன்று, யாரு இன்று?
நான் அன்றை பற்றி பேச போகிறேண்ணா.
நெகாசினி அன்று அப்படிங்கிற பகுதியில பேசுறாங்க. அப்ப பரந்தாமன் இன்று அப்படின்னு பேசணும். என்ன தலைப்புன்னு பார்த்துடலாமா?
பார்த்துடலாம்.
உறவுகள்.
உறவுகள் அப்படிங்கிற தலைப்பு கிடைச்சிருக்கு. அழகான இந்த தமிழ் மன்றத்துல ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழெங்கள் உயிர்மை சுட்டிகள் செந்தமிழ் செல்லத்திற்கான தேடல்ல நாம் எல்லோருமே ஒரு உறவுகளாக சங்கமிச்சிருக்கிற இந்த மேடையில உறவுகள் அப்படிங்கிற தலைப்பு உங்க ரெண்டு பேருக்கும் கிடைச்சிருக்கு. சிறப்பா பேசுங்க, இது உங்களுக்கான நேரம். முதல்ல அன்று உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல நெகாசினி தொடங்குறாங்க, உங்க உற்சாகமான கைத்தட்டல்களோடு.
தந்தையும் தாயும் பாட்டனும் பாட்டியும் பூட்டனும் பூட்டியும் ஓட்டனும் ஓட்டியும் சேயோனும் சேயோளும் பரனும் பறையும் என தலைமுறை தலைமுறையாய் உறவுகளின் சிறப்புகளை உயிரூட்டி வளர்த்தது அன்றைய தமிழ் மண். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். ஆம், ஆகச் சிறந்த உறவுகளாய் என்றுமே மதித்து போற்றப்பட வேண்டியவர்கள் அப்பாவும் அம்மாவும் தான். தூளியிலே ஆடிய குழந்தை பசியால் அழுகும் பொழுது அது தன்னோட குழந்தையா தங்கச்சி குழந்தையா அக்கா குழந்தையான்னு பார்க்காம தூக்கி பால் கொடுத்த பாசக்கார அம்மாக்கள் தான் அன்றைய உறவுகளின் உச்சம். சீனிப்பால் தொட்டு வச்சு முதல் பசிய போக்குன உறவு தாங்க தாய்மாமன் உறவு. காது குத்துல தங்கத்தை தேடுனதை விட தங்க மாமன் தாய்மாமன் மடி தேடிய உறவுகள் தான் அதிகம். கூட பிறந்த பொறப்போட பொண்ணு குத்த வச்ச உடனேயே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உரிமைக்காக குச்சி கட்ட குடுகுடுன்னு ஓடி வர்ற உறவு தாங்க தாய்மாமன் உறவு.
ஒரே ஒரு குண்டாஞ்சட்டியில பிசைஞ்சு வச்ச சோத்துருண்டைய ஆறேழு பிள்ளைகளை ஒன்னா உட்கார வச்சு ஆளுக்கு ஒரு உருண்டைய அம்மா கொடுப்பாங்க பாருங்க. அப்பப்பா அதுதானே அமிழ்தம். கல்யாணமானாலும் காது குத்தானாலும் பத்து நாள் ஊர் திருவிழா மாதிரி. பந்தல் கால் நட்டதுல இருந்து பந்தி முடியிற வரைக்கும் தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா சித்தப்பா சித்தி மாமா அத்தை மச்சா மச்சினச்சி கொழுந்தன் கொழுந்தியா அண்ணன் அண்ணி என அத்துணை உறவுகளும் நீ நானு ஆளுக்கு ஒரு வேலையை இழுத்து போட்டு செஞ்ச தமிழ் உறவுகள் தாங்க அன்றைய உறவுகள். உடன் பிறப்பின் உயர்வுக்காக அரும்பாடுபட்ட அன்றைய அண்ணன்மார்களின் துன்பத்தையும் அக்காமார்களின் தியாகத்தையும் அவர்களின் தேய்ந்த கைரேகையும் கால் ரேகையும் சொல்லும். குத்து விளக்கேற்றி குலமகளாய் குடும்பத்தின் பெருமைகளை காக்க வரும் மருமகளை மதித்து வீட்டின் பொறுப்புகளை சாவிக்கொத்தாக கொடுத்து அழகு பார்த்தனர் அன்றைய உறவுகள். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் சகிப்பு தன்மையோடு ஒருத்தருக்கொருத்தர் விட்டு கொடுத்து கணவன் மனைவி வீட்டார் உறவுகளையும் மனைவி கணவன் வீட்டார் உறவுகளையும் அன்போடு அரவணைத்து சென்ற உறவுகள் தாங்க அன்றைய உறவுகள். கவலையோடு கண்கலங்கி வாடி நிற்கும் பொழுது தேடி வந்து கட்டி அணைத்து ஆறுதல் சொல்லவும் கண்ணீரை துடைக்கவும் ஆயிரம் உறவுகள் இருந்துச்சு அன்று. அம்மா அப்பாவின் திருக்கல்யாணத்தை அறுபது வயதில் சாந்தி விழாவாகவும் எண்பது வயதில் முத்து விழாவாகவும் நூறு வயதில் கனகாபிஷேகமாகவும் மகனும் மகளும் பேரனும் பேத்தியும் கொள்ளுப்பேரனும் கொள்ளுப்பேத்தியும் எள்ளுப்பேரனும் எள்ளுப்பேத்தியும் உணர்வுகளால் உறவுகளாகி ஒன்று கூடி மங்களத்தண்ணி திருவிழாவாக மீனாட்சி சொக்கநாதர் திருப்பூட்டு விழாவாக கோலாகலமாக கொண்டாடி மகிழ்ந்தனர். உறவுகள் அனைத்தும் ஒன்று கூடிய அந்த ஒரு புகைப்படம், உறவுகள் அனைத்தும் ஒன்று கூடிய அந்த ஒரு புகைப்படம் தான் உலக அதிசயமாய் அன்றும் இன்றும் என்றுமே இருக்கும். நன்றி, வணக்கம்.
உறவுகள் அப்படிங்கிற தலைப்புல அழகான இந்த இரண்டு இளைய உறவுகள் ரொம்ப அற்புதமா பேசியிருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை கைத்தட்டல்களால் தெரிவிப்போம். ரெண்டு பேருமே ரொம்ப நல்லா பேசியிருக்கிறீங்க. ஆனால் இரண்டு பேரில் யாருக்கு அந்த பச்சை வெளிச்சம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நடுவர்களுடைய மதிப்பெண்கள் தீர்மானிக்க போகுது. அதற்கு முன்னராக மதிப்புரைகளை நாம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் அன்பு உறவாய் எங்களோடு இணைந்திருக்கிற அன்பிற்கினிய அண்ணன் சொல்லின் செல்வர் மணிகண்டன் அவர்கள்.
உறவுகள் அப்படிங்கிறத குறித்து கவிஞர் நா முத்துக்குமார் வந்து அணிலாடு மூன்றில்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. தாத்தா, பாட்டி, பேரன், பேத்தி, பொதுவாக சித்தி, சித்தப்பா, அந்த புத்தகத்தை வாசிக்கணும். எல்லாருமே ஒரு தமிழ் சமூகம் வாசிக்க வேண்டிய ஒரு நல்ல புத்தகத்தில் ஒன்று நா முத்துக்குமார் எழுதிய அணிலாடு மூன்றில். இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என் உறவாக என்னுடைய ஒரு அக்கா பையனோ ஒரு அண்ணன் பையனோ பேசினா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருப்பேனோ அந்த மாதிரி மகிழ்ச்சி. ரெண்டு பேருமே தரமாக பேசினீர்கள், அறமாக பேசினீர்கள், உறுதியாக பேசினீர்கள்.
நன்றி
இறுதி வரை வர வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். ஏனென்றால் இவர்கள் என் உறவுகள்.
அழகாக அண்ணன் வாழ்த்தி இருக்கிறார். தொடர்ந்து அன்பிற்கினிய அண்ணன் கவிஞர் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
முதல்ல இரண்டு செல்லங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள். நெகாஷினி, நீங்க வந்து உறவுகளுடைய பெயர்கள் எல்லாம் சொல்லி அதோடு தொடர்புடைய நம்ம பண்டிகைகள், சின்ன சின்ன சடங்கு சம்பிரதாயங்களையும் அழகா நினைவு கூர்ந்து சொன்னீங்க. அது ரொம்பவே பாராட்டத்தக்கது.
நன்றி ஐயா.
இப்போ இந்த உறவு முறைகளுக்கான பெயர்கள் நீங்க முதல்ல பாட்டன் பாட்டி, பூட்டன் பூட்டிலாம் சொன்னீங்க.
ம்.
அதுவே ஒரு புதிய செய்தி. அதற்கப்புறம் நிறைய உறவு முறை பெயர்கள் நம்ம கிட்ட இருக்கு. இப்போ ஆங்கிலத்தில் வந்து எல்டர் பிரதர்னு தான் சொல்லுவான். ஆனால் நமக்கு அதுக்கு ஒரு அழகான தமிழ்ச்சொல் இருக்கு, அண்ணா அல்லது அண்ணன்.
அண்ணா.
அண்ணா அப்படிங்கிறது மேலே என்று ஒரு பொதுவான பொருள் கொண்டது. உயர்ந்த, அதாவது மேன்மையான அப்படிங்கிறதையும், அதை மேலேனா மேலே இருக்கிறது மட்டும் இல்லை, மேன்மையான அப்படிங்கிற பொருள். அதனால தான் நம்ம நாக்குக்கு மேலே இருக்கிற அந்த பகுதிக்கு அன்னம் என்று பெயர். ஏன்னா அது நாக்குக்கு மேலே இருக்கு. ரொம்ப உயர்ந்த சிந்தனை கொண்டவர், சீரிய ஒரு குணம் கொண்டவர், அவங்கள வந்து அண்ணல் அப்படின்னு சொல்கிறோம். அண்ணல் அம்பேத்கர், அதனால சொல்கிறோம். இப்படி நம்ம உறவு முறைகளுக்குள்ள எக்கச்சக்கமான அந்த தமிழ் நீங்கள் அப்படி கூட சுவைச்சு பார்க்கலாம். நீங்கள் அந்த உறவு முறை பெயர்களை சொல்ல சொல்ல எனக்கு அந்த ஞாபகம் வந்துடுச்சு. இப்போ நாத்தனார்னு ஒரு சொல் இருக்கு, நாற்று அன்னார். அதுதான் காலப்போக்கில் மருவி பேச்சு தமிழில் நாத்தனார் என்று ஆகிவிட்டது. நாற்று இருக்கு இல்லையா, அது ஒரு இடத்துல எடுத்து பிடுங்கி நாம இன்னொரு இடத்துல நடுவோம், அது வளரும். அப்படித்தான் ஒரு குடும்பத்தில் அந்த நாத்தனாராக இருக்கக்கூடிய அந்த பெண் ஒரு வீட்டில் வளர்ந்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல போய் வளத்தோடும் நலத்தோடும் வளர்வார்கள். இது தமிழ் சொன்னது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. இன்னும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கொஞ்சம் ஈர்க்கக்கூடிய விக விதத்தில் சொன்னால் இன்னும் உங்களுடைய உரை வந்து மிளிரும். இது என்னுடைய வாழ்த்து.
இந்த இரண்டு செந்தமிழ் செல்லத்தில் அந்த வெளிச்சம் யார் மீது பரவ இருக்கிறது அப்படிங்கிறத இப்போது பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ரெண்டு பேரும் சிறப்பா பேசியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வெளிச்சம் போட்டு காட்டி இருக்கிறாங்க. ஒரு உற்சாகமான வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுதல்கள். இன்னும் இன்னும் அடுத்தடுத்த சுற்றுகள்ல சிறப்பான உரையை நீங்க ரெண்டு பேரும் வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் தமிழ் எங்கள் உயிர்மை சுட்டிகள் குழுவின் சார்பாக அன்போடு வாழ்த்தி பாராட்டி உங்களை அடுத்த சுற்றுக்கு வரவேற்கிறோம்.
நன்றி அண்ணா.
வாழ்த்துக்கள்.